இறையாசி பெறும் குடும்பம். உமது அடியானின் வீடு என்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். 2 சாமுவேல் 7:29. கடவுளின் ஆசிகளை பெற்று மகிழ்வுடன் வாழ வேண்டும் என விரும்பும் குடும்பங்கள் பல நேரங்களில் அதனை சொந்தமாக்க முடியவில்லை. 2 சாமுவேல் 7:18 முதல் 29 வரை உள்ள திருமறை பகுதியில் இறையாசி பெற்று மகிழ்வுடன் வாழ்ந்த குடும்பத்தினை பற்றி நாம் அறிய முடிகின்றது. இஸ்ரவேலில் அரசனாக ஆண்டவரின் விருப்பப்படி அபிஷேகம் பண்ணப்பட்டு மக்களை ஆட்சி செய்தவர் தாவீது அரசர். இவர் தன் வாழ்வில் ஆண்டவரை புகழ்வதும் அவர் மீது நம்பிக்கை கொள்வதும் அவரிடமே தன் வாழ்வின் சோதனைகளில் அடைக்கலம் தேடுவதுமாக நாட்களை செலவிட்டார். இப்படிப்பட்ட தாவீது அரசர் பாவத்தில் விழுந்து அதனால் கடவுளால் தண்டிக்கப்பட்ட அனுபவங்களும் உண்டு. தாவீது அரசர் தான் குடியிருப்பதற்காக அரண்மனையை கட்டி அதில் குடியேறிய பின் தன்னை வழிநடத்தின ஆண்டவரையும் அவருடைய நாமம் விளங்கும் பெட்டி இருக்குமிடம் நிரந்தரமாக இல்லாததையும் அறிந்து ஆண்டவரின் மகிமைக்காக ஆலயத்தை கட்ட இருக்கும் தன் ஆசையை நாத்தான் தீர்க்கதரிசியை அழைத்து கூறுகிறார். அப்போது ஆண்டவர் மீது தாவீது கொண்ட அன்பை அறிந்த ஆண்டவர் தாவீது தனக்கு வீடு உண்டாக்க முற்பட்ட முயற்சிக்கு கைமாறாக உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை தீர்க்கன் வழி அறிவிக்கின்றார். 2 சாமுவேல் 7:11. இந்த வார்த்தையை கேட்டபோது தாவீது அரசர் கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவரிடம் இறைவேண்டல் செய்தார். இறையாசியினை பெற்ற தாவீது இறைவேண்டல் செய்தபோது, நீரே மகிமைக்கு உரியவர், இப்போது உனக்கு வீடு உருவாக்குவேன் என்ற உமது வார்த்தைப்படி உமது அடியானாகிய தாவீதின் வீடு உமக்கு முன்பாக நிலை நிற்பதாக எனவும் உமது அடியானின் வீடு உமக்கு முன்பாக இருக்கும்படியும் அதை ஆசீர்வதித்தருளும் எனவும் மன்றாடுகின்றார். 2 சாமுவேல் 7:23 முதல் 26 முடிய. பல்வேறு விதமான தீமைகளும் கடினங்களும் நிறைந்த இவ்வுலகில் நாமும் நமது குடும்பங்களும் அழியாது வாழ்வது இறையாசியின் வெளிப்பாடாகும். ஆகவே இறையாசியினை பெற்ற நாமும் நமது குடும்பங்களும் கடவுளுக்கு நன்றி செலுத்தி வாழ்வோம். ஜெபம். ஆசியருளும் கடவுளே, எங்களது குடும்பங்கள் உமது ஆசியின் நிறைவோடு வாழ்ந்து உம்மை மாட்சிப்படுத்திட துணை புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.